அரசர்கள் இந்த கள்ளக்குறிச்சி தான் இருபத்தஞ்சி முப்பது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும். இப்போது நாங்கள் மலட்டு தன்மையை நீக்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறோம்.
சிறு சென்னி
சிறுசின்னி.
சூப்பரான மூலிகை இது. தோல் வியாதி அனைத்துக்கும் வருஷம் நூறுரூபாங்க அது.
எவ்வளோண்ணே இது? இல்லை, மிக்சியில் பண்ணணுமா?
அதில் ஆமாம், எவ்வளோ இது எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மிளகை கூட சேர்த்து சூரணமாக்கி அந்த சூரணம் சாப்பிடணும்.
அதை வந்து.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கங்க. நான் விருதாச்சலத்தில் நடக்கக்கூடிய விதை திருவிழாவுக்காக போயிட்டு இருந்தேன். போயிட்டுருக்க வழியில் சாலைக்கு இருபுறம் பார்த்தீங்கன்னாக்கா நெல் விளைவிச்சிருந்தாங்க. அதை என்னால் புகைப்படம் எடுக்காமல் இருக்க முடியல. அதனால் கண்டிப்பாக அதை எடுக்கணுன்ட்டு எடுத்துட்டேன் நான், உங்களுக்கும் காமிக்கலான்னு சொல்லி. விருதாச்சலத்தில் பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா விதை திருவிழா வந்து நடக்குதுங்க. இது வந்து எட்டாவது வருஷமாக நடக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த விதை திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு விதைகள்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், கிழங்கு வகைகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக போயிருந்தேன். உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு எழில்மிகும் காட்சி. நம்ம நம்மாழ்வார் ஐயாவை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாக்பீஸில் வரைஞ்சி மிக அழகாக வச்சுருந்தாங்க. அவர் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை அலங்கரிக்கக்கூடிய வகையில் வந்து மூலிகை செடிகள் மற்றும் சுரக்காய் பாரம்பரிய ரகங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ஏ ஏகப்பட்ட பாரம்பரிய மூலிகை செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு ஒரு செடியும் பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து வித்தியாசமாக இருந்தது. இந்த செடியெல்லாம் பேரில் கேள்விப்பட்டதை வந்து நேராக பார்க்குறப்ப அது ரொம்பவும் ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஒரு ஒரு செடிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வடிவத்துலேயும் ஒரு ஒரு குணாதிசயத்தையும் கொண்டதுங்க. இளவட்ட கல் இருந்ததுங்க. இதை முத முத பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காட்சி பார்க்குறதுக்காக ஏகப்பட்ட மக்கள் எங்கெங்கேருந்து வந்திருக்காங்க. இவங்களை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாரம்பரியத்தை விரும்பக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய விதைகளை வாங்கி அவங்க வீட்டுக்கு நடவு செய்வதற்காக கண்டிப்பாக வாங்க வந்திருக்காங்க. அதில் பாரம்பரிய விதைகளை கொண்டு முளைப்பாரி செஞ்சு வச்சுருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அருகாமையிலேயே புத்தக கண்காட்சி, பை, தானிய வகைகள், மூலிகை செடிகள் நிறையா இருக்குங்க. இதையெல்லாம் சுற்றி பார்க்குறப்பயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஒரு ரகத்தையும் வந்து பேராக கேள்விப்பட்டதை நேராக பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒரு ஒருத்தவங்களும் எவ்வளோ ஆர்வமாக பாரம்பரிய விதைகள், அது மட்டும் இல்லாமல் தைலம், நம்ம விளையாட்டு பொம்மைகள், கலைப்பொருட்கள் எல்லாமே இருந்ததுங்க. இங்கே நிறைய மிளகு வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. அதே நேரத்தில் யார் யாருக்கெல்லாம் ஆட்டுக்கறி சாப்பிட பிடிக்காது, அவங்க ஆட்டுக்கறி குழம்பு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ, இந்த கறிப்பலா வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஆட்டுக்கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க. இதில் குங்குமப்பூ, புளிச்சக்காய், வெள்ளை காந்தாரி, சிகப்பு காந்தாரின்னு இருந்ததுங்க. இது அண்ணன் கையில் வச்சுருக்கிறது மதனக்காம பூன்னு சொல்லி சொன்னார். இந்த மதனக்காம பூன்னோன்னே எல்லா மக்கள் அண்ணனை தேனி வைக்கிற மாதிரி வச்சுட்டாங்க. இடையில அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு நம்மளும் கொஞ்சம் கேட்போம்.
டேப்பிங் செய்து கல் செய்து அரசர்கள் சாப்பிட்டாங்க. சோமபானம்னு சொல்கிறது இதில் தான் உண்டு பண்ணியிருக்காங்க. அரசர்கள் இந்த கள்ளக்குறிச்சி தான் இருபத்தஞ்சி முப்பது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும். இப்போது நாங்கள் மலட்டு தன்மையை நீக்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறோம். இந்த பூ இது பண்ண இதுல வந்து புட்டு செய்த சாப்பிட்டாங்க. இந்த விதையை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த செடி பாருங்க. இது உலகத்திலே ஒரு பிளான்ட் நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. இந்த விதையை நீங்க நட்டீங்கன்னா நூத்தி எண்பத்தஞ்சு வருஷம் கழிஞ்சாதான் இது பெண் மரம், இது ஆண் மரம் கண்டுபிடிக்க முடியும். இது அவ்வளவு ஒரு அற்புதமான மரம். இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் சனைன்னு சொல்றாங்க. இது வந்து நாங்க பவுடர் பேஸ்ட் வச்சிருக்கிறோம், எனர்ஜி பூஸ்டர்னு செய்து வச்சிருக்கோம்.
மானாவாரியில் விளையிறதுனால கொஞ்சம் இது வேகறதுக்கு நேரமாகும், தண்ணி அதிகமாக. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா சாப்பாடு வடிக்கும் போது ஈஸியாகிடும். தயிர் சாதம் அந்த மாதிரிலாம் செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். பிரிஞ்சி இந்த மாதிரி. ஆ அதெல்லாம் விதைச்சோம். குதிரைவாலி, திணை இதெல்லாம் விதைக்கு தான்.
ஒருத்தர் மூலிகை செடி வச்சுட்டு பக்கத்தில் உட்காந்துருந்தார். அவர்கிட்ட இது என்ன செடின்னு கேட்டதுக்கு சக்கரை கொல்லின்னு சொன்னார். இது எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டதுக்கு ஒரு நாலஞ்சு செடி எடுத்து வாயில் போட்டு சாப்பிடுங்கப்பா, சர்க்கரையை போட்டு சாப்பிட்டா கூட அதனோட இனிப்பு சுவை தெரியாதுன்னு சொன்னார். கேட்குறப்பயே மிக ஆச்சரியமாக இருந்தது. இந்த பழத்தை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்குறப்ப இது என்ன பழம்னு கேட்டேன். ரெட்டி பழம்னு ஒன்று இருக்குது, விஷப்பழம். அதுவான்னு கேட்டதுக்கு தம்பி அது இது இல்லை, இது சவுரி பழம், கூந்தல் வளர்ச்சிக்கு இது அதிகமாக பயன்படுத்தக்கூடியது அப்படின்னாரு. பார்க்குறப்ப ரொம்ப அழகாகவும் இருந்தது. அண்ணங்கிட்ட பல மூலிகை செடிகள்லாம் இருந்தது. ரொம்ப முக்கியமாக திருவோடு இருந்ததுங்க. அதுவும் இல்லாமல் ஆண்மை குறைவுக்கு சரியாகக்கூடிய ஒரு செடி இருந்தது. இப்போ இருக்க காலகட்டத்தில் மரபு மாற்ற விதைகள் மற்றும் ரசாயனத்தை கொண்டு சாப்பிட்றதுனால ஆண் பெண் மலட்டுத்தன்மை ஏற்படுது. இந்த மாதிரி மூலிகை செடிகள் பாரம்பரிய விதைகளை கொண்டு நம்ம சாப்பிட்றப்ப நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி பாரம்பரிய விதை மூலிகை செடிகள்லாம் வாங்கி சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய மூலிகை பொருட்கள்னு சொல்கிறாங்க. இவ்வளோ இதையும் கேட்குறப்ப ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பாட்டி தாத்தா எல்லாமே ஒரு ஒரு மூலிகையும் நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டி எப்படி இருக்குதோ அது மாதிரி வச்சுருந்தாங்க. தவசிக்கீரை தவசிக்கீரை முருங்கைக்கீரை விட ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா முருங்கைக்கீரையே மிக சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட முருங்கைக்கீரையை விட சிறப்பு வாய்ந்ததுன்னு சொன்ன பிறகு நான் எப்படி விடுவேன்? அதனால் தவசிக்கீரையும் வாங்கியிருக்கேன்.
ராஜாவூர் சிறு சென்னி
சிறுசின்னி.
சூப்பரான மூலிகை இது. தோல் வியாதி அனைத்துக்கும் வருஷம் நூறுரூபாங்க.
எவ்வளோண்ணே இது?
அது
பார்த்து சொல்லுங்கண்ணே.
எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருங்க.
எதுக்குண்ணே இது?
காயத்துக்கு வெட்டு காயத்துக்கு போடுறது.
காயத்துக்கா? ஆ ஆ.
எல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றாங்க,
நூற்றுக்கணக்கான பாரம்பரிய நெல் ரகங்களை அடுக்கி வச்சுருந்தாங்க. இதை பார்க்குறப்பயே மிக அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. என்ன வாங்கலாம்னு சொல்லி அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கப்ப வல்லாரைக்கீரையை பார்த்தோம். வல்லாரைக்கீரை பார்த்தது இல்லாமல் மாயன் கீரையை அந்த விதை குச்சி பார்த்தோங்க. வெறும் பத்து ரூபாய்க்கு மட்டும் தாங்க கொடுத்தாங்க. நான் ஒரு ரெண்டு குச்சி வாங்கிட்டு அப்படியே வந்தேன். நண்பர் ஒருத்தவர் வல்லாரைக்கீரை வளர்க்கலாமான்னு கேட்டதுக்கு இதை வளர்க்க முடியாது தம்பி அப்படின்னு சொல்லிட்டாரு.
நாங்கள் தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். நான் போகிறப்ப அப்படியே நம்ம பாரம்பரிய விதைகளையும் நம்ம சிறுதானிய விதைகளையும் அப்படியே ஒரு பார்வை பார்த்தோம். பார்த்துக்கிட்டே வரப்போ எனக்கு முக்கியமான ஒருத்தரை பார்க்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. அவர் மூலியமாக தான் இந்த விதை கண்காட்சி எனக்கு நடக்குதுன்னே தெரியும். முருகன் குடியில் உள்ள முருகன் ஐயா, அவர் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உடனே அவர் கூட ஓடி போய் ஒரு வீடியோ எடுத்துடணும், இல்லை ஒரு ஃபோட்டோவாக எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக என்னோட கூடிய நண்பரை வந்து அவரை ஒரு ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவரை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. இவர் தாங்க அவர் பச்சை துண்டு போட்டுட்டு போயிட்டுருக்காருல்லங்க, அவர் தான். ஐயா பார்க்குறதுக்காக நான் ஓடோடி நான் போனேன். நான் போகிறப்ப அவர் இன்னொருத்தவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் பக்கத்தில் அருகாமையில் ஒருவர் நான் கையில் ஒரு செடிகள்லாம் பார்த்துட்டு என்னை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, இது என்ன செடின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசி முடிச்சுட்டு ஐயா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி வரப்போ பார்க்குறப்ப எல்லாமே வந்து மிக எழில்மிகும் காட்சியாக இருந்தது. இந்த பாரம்பரிய விதை திருவிழாவில் விதை மட்டும் இல்லாமல் பாரம்பரிய உணவுகளையும் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த உணவை என்னால் சாப்பிட்றதுக்கு முடியல. நேரமின்மை காரணமாக கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வர வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. நான் திருப்பி விதை கண்காட்சி போட்டாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக போவேங்க. இங்கே மட்டும் இல்லை, எந்த ஊரில் நடந்தாலும் கண்டிப்பாக போய் கலந்து கொள்வது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா பாரம்பரிய விதை மட்டும் இல்லாமல் கிழங்கு வகைகள், மருத்துவ செடி, இது மாதிரி இன்னும் இன்னும் என்னென்ன செடிகள் இருக்கோ புதுசு புதுசாக இருக்கோ அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் வாங்குவேங்க. அதுவும் வரப்போ அப்படி ஒரு ஆற்றுப்பகுதியும் இருந்ததுங்க. ஆற்றுப்பகுதியில் நீர் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நீர் தான் இல்லை. நீரின்மை காரணமாக வெறும் மணல் தான் இருக்குது. ஆற்று பார்த்து முடித்த கையோட வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்ச பாட்டை பாடிக்கிட்டே வண்டி எடுத்து கிளம்பிட்டேங்க. போயிட்டே இருக்கேன். மழை வர மாதிரி இருந்தது. சீக்கிரம் அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக போயிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்படிக்கு உங்கள் இயற்கை விவசாயி சிறுகடம்பூர் சின்னராஜா. நன்றி, thank you.